வணக்கம். பால்மாடு வளர்ப்பில் பால்மாட்டின் வசிப்பிடம், அதாவது கொட்டம் எனப்படும் கொட்டகை மிக முக்கியமான அம்சமாகும். சாதாரணமாக கொட்டம் மேடான பகுதியில் அமைத்தல் வேண்டும். தாழ்வான பகுதியில் கொட்டம் அமைக்கப்பட்டால் தண்ணீர் தேங்கி நோய்கள் உண்டாக வாய்ப்புகள் அதிகம். அதுபோல பால்மாட்டு கொட்டம் நிழலான இடத்தில் இருந்தால் வெப்ப தாக்குதலிலிருந்து பால்மாட்டை காப்பாற்ற இயலும். தகரம் அல்லது சிமெண்ட் சீட் போடப்பட்டிருந்தால் கொட்டத்தின் மேல்புறம் அல்லது உள்புறத்தில் தென்னங்கீற்றை வைத்து தடுப்பதால் வெப்பத்தாக்குதலிலிருந்து பால்மாட்டை காப்பாற்ற இயலும். மேலும் பால்மாட்டு கொட்டத்தின் தரைதளமானது சற்று சாய்வாக இருந்தால் சாணம் மற்றும் சிறுநீர் ஆகியவை நேரடியாக கழிவுநீர் வாய்க்காலில் சேர்வதற்கு வசதியாக இருக்கும். அதுபோல பால்மாட்டு கொட்டத்தின் தரைத்தளமானது சற்று சொரசொரப்பாகவோ அல்லது பட்டியக்கல்லால் அமைக்கப்பட்டிருந்தால் மாடு வழுக்கி விழுவதிலிருந்து காப்பாற்ற இயலும். கலப்பின பசுக்களுக்கு நாற்பது முதல் ஐம்பது சதுர அடியும், எருமைகளுக்கு ஐம்பது முதல் அறுபது சதுர அடியும் இடவசதி செய்து கொடுக்கும் பட்சத்தில் கால்நடைகள் தாராளமாக நிற்கவும் படுத்து ஓய்வெடுக்கவும் வசதியாக இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரமும் கால்நடைகளை கொட்டத்திற்குள்ளேயே கட்டி வைத்து அதற்கு தீவனம் மற்றும் கறவை அனைத்தையும் செய்வதை தவிர்த்து தேவையின் அடிப்படையில் மேய்ச்சல் மற்றும் கறவைக்காக பால் மாடுகளை நாம் கொட்டத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறோம். எனவே மாட்டை வெளியேற்றும் நேரத்தில் கொட்டத்தை சுத்தம் செய்து சிறிதளவு கிருமி நாசிகளை கொண்டு நாம் பராமரிக்கும் பட்சத்தில் மாட்டு கொட்டம் தூய்மையானதாகவும் கிருமிகளற்றதாகவும் இருக்கும். அதேபோல் கிருமிகளால் உண்டாகும் மடிநோய் போன்ற தாக்குதலிலிருந்து பால் மாடுகளை காப்பாற்றி பொருளாதார இழப்பை தவிர்க்க இயலும். சுத்தமான கொட்டத்திலிருந்து பெறப்படும் பாலானது மிகவும் சுத்தமாக இருக்கும். எனவே தூய்மையான கொட்டத்தை அமைத்து சுகாதார முறையில் பால் உற்பத்தி செய்து நோயற்ற கால்நடைகளை வளர்ப்போம். வாழ்த்துக்கள். நன்றி.